அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பாக திருமுறை குர்ஆனுடைய சில வசனங்களையும் அதற்கான விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமுறை குர்ஆனுடைய இரண்டாம் அத்தியாயமாக இருக்கக்கூடிய அல் பகராவுடைய இருநூத்தி ஓராம் வசனத்தில் இறைவன் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. நாமெல்லாம் ஒவ்வொரு தேவைகளுக்காக இறைவனம் பல்வேறு விதமான பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் பெரும்பாலும் செய்ய மறந்த ஒரு பிரார்த்தனை, சென்ற வார ஜும்மால கூட சொல்லப்பட்ட முக்கியமான ஒரு தகவல், நாளை மறுமையில் இருக்கக்கூடிய நரகம் தொடர்பான செய்திகள். நரகம் என்பது எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒன்று. நாளை மறுமையில் இறைவனுக்கு கட்டுப்பட்ட மக்களில் இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய மக்களாக, கட்டுப்படாத மக்களாக, உலகத்தில் இறைவன் சொல்லக்கூடிய பல்வேறு விதமான அமல்கள் செய்யாத மக்களுக்கு இறைவன் எவ்வாறு தண்டனை வழங்கப் போகின்றான் என்ற ஒரு சில செய்திகள் மட்டும்தான் பார்த்திருந்தோம். அந்த செய்தியை குறித்து தான் ஒரு நபித்தோழர் பயப்படுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒரு நபித்தோழர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அவரை சந்திப்பதற்காக வீட்டுக்கு போறாங்க. அவரை உடலை பார்த்தா கோழி குஞ்சு மாதிரி ரொம்ப நலிவடைந்த நிலையில் இருக்கிறார். ரொம்ப மெலிந்த நிலையில ஒரு நம்முடைய ஒரு நார்மலான ஒரு மனிதரை போன்றவர் இல்லை, உடல்நிலை ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கிறார். அவரை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, நீங்க ஏதாவது பிரார்த்தனை செஞ்சீங்களா, உங்களுடைய நிலைக்கு காரணம் என்னவென்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அப்ப அந்த நபித்தோழர் சொல்கின்றார், ஆம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் என்ன பிரார்த்தனை செய்தேன் என்றால், நாளை மறுமையில் இறைவன் எனக்கு இரு தரவிருக்கின்ற தண்டனைகளை உலகத்திலேயே தந்துவிடு இறைவா என்று நான் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறேன் என்று இந்த பிரார்த்தனையை கற்று செஞ்சு என்கிற மாதிரி சொல்றாங்க ரசூலா இடத்துல. அப்ப ரசூலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த திருமண வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வ ஃபில் ஆஹிரதி ஹசனா வ கின்னா அஸாபன்னார். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சூறா தான், ஒரு பிரார்த்தனை தான். இறைவா, எங்களுக்கு உலகத்தில் நன்மை வழங்கு, மறுமையில் நன்மை நன்மை வழங்கு, நரக வேதனை வந்து எங்களை பாதுகாத்து விடு. ஒரு நபித்தோழர் இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கள் நோய்வாய்ப்பட்டவரை சந்திப்பதற்கு போறாங்கன்னா அவர் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்த ஒரு நபித்தோழர். அந்த நபித்தோழருக்கு அவர் செய்த பிரார்த்தனை என்னவென்றால், இந்த பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாரு, நாளை மறுமையில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை உலகத்தில் கொடுத்துட்டா அவருடைய காரணம் என்ன? இந்த பிரார்த்தனை அவர் தவறான முறையில் பிரார்த்தனை செய்வதற்கான காரணம் என்ன? உலகத்தில் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நரகம் சென்று விடக்கூடாது என்ற பயம்.
அந்த பயம் இன்றைக்கு பெரும்பாலும் நம்மிடத்துல இல்லை. நம்முடைய பிரார்த்தனை எல்லாமே உலகத்துடைய செல்வங்களுக்காக, உலகத்துடைய இன்பங்களுக்காக, கவலை இல்லாத வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான பிரார்த்தனை செஞ்சு கொண்டிருக்கிறோம். மறுமை குறித்து எத்தனை நபர்கள் இறைவன் சொர்க்கத்தை கொடு, ஒருவர் நரகம் சென்று விடக்கூடாது, நாளை மறுமை நாளில் நான் தப்பிக்க வேண்டும் என்ற அடிப்படை எத்தனை பேர் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா மக்களும் தப்பித்து விடுவோம் என்ற எண்ணம் நமக்கெல்லாம் இருக்கின்றது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர்கள், நம்மெல்லாம் கேள்விப்பட்ட செய்தி, கவனம் சற்று குறைவாக இருக்கும். பெருநாள் தொழுகை முடித்த பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர்கள் பெண்கள் பகுதிக்கு போயிருந்து அறிவிப்பு செய்கிறாங்க, பெண்களே நீங்கள் நரகத்தில் அதிகமாக பெண்களாக இருக்கீங்க, நீங்கள் தர்மத்தை தர்மத்தை அதிகப்படுத்துங்க. சொல்லக்கூடிய காரணம் என்ன? நீங்கள் கணவனுக்கு மாறு செய்றீங்க. அவர்கள் தொழுகவில்லை என்பதற்காக அவர்களை குறை சொல்லவில்லை அல்லாஹ்வுடைய தூதர்கள். அவர்கள் நோன்பு நோக்கவில்லை என்பதற்காக சொல்லவில்லை, கணவனுக்கு கட்டுப்படவில்லை என்ற ஒரே ஒரு காரணம் தான். அவர்கள் இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக பெருநாள் தொழுகைக்கு திடலுக்கு வந்த மக்கள், பள்ளிவாசல் வராத மக்கள் கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்காதவர்கள் கிடையாது. அவர்கள் செய்த ஒரு ஒரு குற்றம், ஒரு பிழையின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பாங்க. இது போன்ற பல்வேறு செய்தி நாம் கேள்விப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். நாம் நம்முடைய நிலை நிலைப்பாடு என்ன? நாம் நேரே சொர்க்கம் சென்று விடுவோம், அதனால் நரகத்தை பற்றியான எனக்கு பயம் இல்லை, அதை பற்றின பிரார்த்தனை எனக்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதரோடு வாழ்ந்த ஒரு நபித்தோழர், நபித்தோழராக வாழ்ந்த ஒருவர் போர்க்களத்துக்கு போயிட்டு வர்றாங்க. ஒரு நபித்தோழரை குறித்து எல்லா சகாபாக்களும் பெருமையோடு புகழ்ந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இவரை போன்ற எந்த வீரரும் கிடையாது. எதிரிகளை இவர் வெட்டி வீழ்த்தினார். கடுமையான முறையில தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தி பல எதிரிகளை வெட்டி வீழ்த்தக்கூடியவராய் ஒரு தியாகத்தை வெளிப்படுத்தினார். கடுமையான போராளி, இந்த மக்கள் எல்லாம் புகழக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்தவர் கடைசி நேரத்தில் உடலில் ஏற்பட்ட பல்வேறுமான காயங்கள் காரணத்தினால தன்னுடைய ஈட்டை நிலையிட்டுக் கொண்டு அதில் பாய்ந்து மரணிக்கின்றார், தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு போருக்கு சென்ற நபர், எல்லா மக்களும் புகழக்கூடிய நபராக வாழ்ந்த ஒரு மனிதர் கடைசி வினாடி நரகவாதியாக அவரை மாற்றியது. இன்றைக்கு நான் எல்லா தொழுகை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன், எல்லா நோன்பை விட்டு விடாமல் செஞ்சு கொண்டிருக்கிறேன், சுன்னத்தான பர்லா எல்லா அமலும் செஞ்சு கொண்டிருக்கிறேன், நான் சொர்க்கம் சென்று விடுவேன் என்ற எண்ணம் இருந்தால் இது போன்ற செய்தியெல்லாம் நமக்கான பாடங்கள், படிப்பினைகள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் அதிகமான முறை செஞ்சிருக்கிறார். யா முக்கல்லிபல் குலூப் சப்பித் கல்பியல் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர்கள் அதிகமான கேட்ட பிரார்த்தனை ஒன்று, இறைவா என்னை இந்த உன்னுடைய மார்க்கத்திலேயே நிலைபெற செய்து கடைசி வரைக்கும் மார்க்கத்தில் இருக்கணும், மார்க்கத்திலிருந்து தடம் புரண்டு விடக்கூடாது என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமான ஒரு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. இது போன்ற பிரார்த்தனையெல்லாம் செய்திகளாக இருந்து விடாமல், வெறும் செவி வழியில் சென்று விடாமல், உள்ளத்தின் மூலமா இறைவன் அதிகமான ஒரு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவன் எந்த பிரார்த்தனை இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஒரு அடியான் இறைவனத்தை ஒரு பிரார்த்தனை செய்கிறான், ஒரு கோரிக்கை வைக்கின்றான். அந்த கோரிக்கை ஒரு அடியான் வைக்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு இல்லை என்று சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகின்றான். நம்முடைய பிரார்த்தனைக்கு இறைவன் பதிலளிக்க தயாராக இருக்கின்றான். வரக்கூடிய காலங்களில் எல்லா மக்களும் நரகத்தை குறித்து அந்த பயத்தோடு இறைவனும் அதிகமான பிரார்த்தனை செய்து அதற்காக உழைக்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வாய்ப்பை தந்து புரிவானாக. வாஹிர் தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.